இந்த மாதிரி வாழைக்காய் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? நல்லா மொறு மொறுன்னு உதிரி உதிரியாக வந்திருக்குங்க, சூப்பராக இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் நண்பர்களே, லக்ஷ்மி சமையலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். video நீங்கள் இதுதான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இன்றைக்கி வந்து வாழைக்காய் பொரியல் தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு தோல் எடுத்துக்கலாம். வாழைக்காவை தோல் சீவிட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நான் ரொம்ப சிம்பிளாக வாழைக்காய் பொரியல் தான் செய்ய போகிறேன். அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நம்ம இஷ்டங்க, எப்படி வேணாலும் நம்ம கட் பண்ணிக்கலாம். நான் இந்த சைஸில் கட் பண்ணிக்கிறேன் எல்லாமே. நம்ம வாழைக்காய் கட் பண்ணதும் தண்ணியில் போட்டுடணும், இல்லைன்னா கருப்பாயிடும் காய். நான் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து இதை நம்ம வேக வச்சுக்கலாம். இப்போ இந்த வாழைக்காயிலே நம்ம கொஞ்சமாக புளி போட்டுக்கலாங்க. வேகும்போது அப்படியே வேகட்டும். இதிலே கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அதை போட்டு நம்ம நல்லா கலந்து விட்டுட்டு இதை அப்படியே வேகட்டுங்க. ரொம்ப வேக வைக்கக்கூடாது. ஒரு முக்கால்வாசி வந்தது நம்ம தண்ணி வடிகட்டிக்கலாம். இது பொங்கி வரும். நம்ம நடுவில் நடுவில் நல்லா கலக்கி விட்டுக்கலாங்க. வேகட்டும். இது பாருங்கள், வாழைக்காய் இந்த அளவுக்கு வெந்தால் போதும். நம்ம இப்போ வடிகட்டிக்கலாம். இந்த மாதிரி வடிகட்டி தண்ணியெல்லாம் வடிகட்டுங்க. கொஞ்ச நேரம் ஆன பிறகு நம்ம பொரியல் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு இதில் புளியெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அது மாதிரி இருக்கிறதெல்லாம் நம்ம தனியாக எடுத்துடலாம். எடுத்துட்டு இப்போ வறுக்க ஆரம்பிச்சிடலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேங்க. இப்போ அதில் கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். கடுகு வெடித்ததும் நம்ம எடுத்து வச்சுருக்கிற வாழைக்காவை எல்லாமே போட்டுக்கலாம். இதை ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கிட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு போட்டுக்கலாம். தூள் போட்டுக்கலாங்க. ஏற்கனவே நம்ம மஞ்சத்தூள் போட்டிருக்கோம், அதனால் மிளகாத்தூள் மட்டும் போட்டுக்கலாம். நான் இதில் 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ வந்து ஏற்கனவே நம்மளுக்கு வந்து இந்த வாழைக்காய் வந்து வேக வச்சது தான். அதனால் நம்ம ஸ்லோவாக வச்சுட்டு நம்ம போக வர கலக்கிக்கிட்டே இருந்தால் நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்குங்க. அவ்வளோதான். இதை அப்படியே கலந்து விட்டு நம்ம மூடி வச்சிடலாம். ஒரு 2 மினிட்ஸில் வந்து கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இதில் வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாங்க.
இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் காரம் கூட போட்டுக்கலாங்க. நான் கொஞ்சம் கம்மியாக தான் போட்டிருக்கேன். இந்த மாதிரி கொஞ்சம் அகலமாக இப்படி வச்சுட்டு நம்ம மூடி வச்சிடலாங்க. கொஞ்சம் நம்ம எண்ணெய் வேணுன்னா ஊற்றிக்கலாம், ஏன்னா அடி பிடிக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் எண்ணெய் ஊற்றினோம்னா நம்மளுக்கு நல்லா மொறு மொறுன்னு வரும். 2-3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. பார்த்தீங்களா, போக வர நம்ம கலக்கி கொஞ்சம் மொறு மொறுன்னு நல்லா அந்த சின்னமும் வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் நேரம் கூட இந்த மாதிரி ஸ்லோவில் வச்சுட்டு கலந்து விட்டுக்கலாம். நம்மளுக்கு இந்த மாதிரி உதிரி உதிரியாக வேணும்னா நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தான் காய் ரொம்ப வேக வைக்கக்கூடாதுங்க. முக்கால் வெந்ததுமே நம்ம தண்ணி வடிகட்டிடணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி உதிரி உதிரியாக வரும். இல்லைன்னா உங்களுக்கு குழஞ்சி போயிடும். அவ்வளோதாங்க. நம்ம இது ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக பண்ணியாச்சுங்க. வெறும் மிளகாத்தூள், உப்பு, மஞ்சத்தூள் மட்டும் போட்டு மொறு மொறுன்னு ஈஸியாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது வந்து எல்லா சாதத்துக்குமே உங்களுக்கு செட் ஆகும். sambar சாதம், rasam சாதம், தயிர் சாதம், கலந்த வெரைட்டி ரைஸ் கூட செட் ஆகுங்க. புளியோதரை, லெமன் ரைஸ் அந்த மாதிரி எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். வாழைக்காய் பொரியல் இருந்தால் போதும், சாதம் எவ்வளோ வேணாலும் நம்ம சாப்பிட்லாம்.